உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். முன்பகையினால் கொலை நடக்கும். பணத்துக்காக ஆசைப்பட்டு 2 பேர் கொலை பண்ணிக்குவாங்க. இல்லை தொழில் போட்டியில் கொலை பண்ணுவாங்க. இல்லை சில நாதாரி நாய்களால் பல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாவாங்க. இதெல்லாம் தாங்க நடக்கிற குற்றங்கள். இது எல்லா நாட்டிலையும் நடக்கிற குற்றங்கள் தான், நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நாட்டில் நீ தமிழனா, நீ தமிழ் பேசுகிறியா அப்படிங்கிறனாலேயே இவை அனைத்தும் அரசாங்கத்தால் நடக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழர்கள் தமிழ் மொழி பேசுகிறாங்க. ஒரு தமிழ் இனத்தை எவ்வளோ காயப்படுத்தி பல லட்சம் தமிழர்களை பெண்ணு பார்க்காம குழந்தைன்னு பார்க்காம துப்பாக்கி குண்டுகளுக்கும் சில இராணுவ எச்சைகளுக்கும் பலியான பல லட்ச தமிழர்கள் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி இலங்கையில் அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது பார்த்திங்கன்னா, அதாவது செம்மணி அப்படின்ற ஒரு இடத்து கிராமத்தில் பார்த்திங்கன்னா, யாழ்ப்பாணத்து பக்கத்தில் கட்டிடத் தொழில் செய்யும்போது இந்த மாதிரியான எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. 40க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதில் 20 மண்டையோடுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் 3 குழந்தைகளும் கிடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1995, 1996 நம்மளுடைய புலிகளிடமிருந்து இந்த யாழ்ப்பாண பகுதி பார்த்திங்கன்னா இலங்கை இராணுவத்திடம் கைப்பற்றப்படுது. இந்த மாதிரி கைப்பற்றப்படும் போது பார்த்திங்கன்னா அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளை கோவப்படுத்தினாங்க, நம்மளை அசிங்கப்படுத்தினாங்க, கொலை பண்ணாங்க. ஏன்னா கேட்க யாருமே இல்லை, அந்த இடத்த கைப்பற்றிட்டாங்க. போர் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். அந்த இராணுவ வீரர்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இராணுவ வீரர்கள் இப்படி தான் இருப்பாங்க, எல்லா இராணுவ வீரர்களும் கிடையாது, ஒரு சில இராணுவ வீரர்கள் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினச்சிருக்கோம். ஆனால் இலங்கை நாட்டு இராணுவ வீரர்கள் எவ்வளவு காம வெறியோட ஒரு கேவலமான சிந்தனையோடு இருந்திருக்காங்கன்னா, நம்ம மொழி நம்ம இனம், நீ தமிழனா, நீ அங்கே போய் அவன் கண்ணில் சிக்குனினாவே ஒன்றா அடிப்பான், துப்பாக்கி குண்டில் சுடுவான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இலங்கையில் நடந்தது. இந்த மாதிரி தாங்க 1995, 96, 97 இந்த மாதிரி இந்த நேரத்தில் கைப்பற்றின உடனே புலிகளிடமிருந்து இந்த யாழ்ப்பாணத்தை அவங்க கைப்பற்றின உடனே அவங்களால் நம்மளை எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. இஷ்டத்துக்கு கொலை பண்ண ஆரம்பித்தாங்க. நீங்கள் அவங்களை எதிர்த்து சண்டைன்னு இல்லை, அதாவது நீங்கள் ஒரு போர் வீரனை நீங்கள் எதிர்த்து சொல்கிறது பிரச்சனை இல்லைங்க. பொதுமக்கள் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, போர் சூழலாம் அங்கே வாழவே முடியாது. அப்படிப்பட்டவங்களை இந்த இலங்கை இராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா கொலை பண்ணியிருக்காங்க. சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம கற்பழிச்சிருக்காங்க. அவ்வளவு தாய்மார்கள் கணவர் முன்னாடி மனைவியும் தகப்பன் முன்னாடி பெண்ணையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. கொன்று புதைச்சி போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி தாங்க இந்த 1996 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 300 to 400 Tamil பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புதைக்குழியில், ஒரே ஒரு புதைக்குழியில் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கொடூரத்தை செஞ்சதுக்காக ஒரே ஒரு இலங்கை இராணுவ வீரனான சோமரத்னே ராஜபக்சே அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். இப்போ நான் சொன்ன அந்த 300 to 400ங்கிறது அவன் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த ஒரு எண்ணிக்கை. ஆனால் இதோட உண்மையான எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 600 வரை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா பல மக்கள் அவங்களுடைய உறவினர்களை இறந்து நிற்கிறதா சொல்லப்படுது, உடல்கள் காணப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நிகழ்வுங்க. இந்த செம்மனி படுகொலை அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் இனப்படுகொலை தாங்க இலங்கையில் நடந்தது. இன்னும் நம்மளெல்லாம் காயப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நான் சொல்லட்டுமா? செப்டம்பர் 7, 1996 கிருசாந்தி குமாரசாமி அப்படிங்கிற ஒரு தமிழ் மாணவி, அதான் இலங்கை இராணுவம் தான் நம்ம யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிட்டாங்களே 1996, இந்த மாதிரி கிருசாந்தி அப்படிங்கிற ஒரு மாணவி, தமிழ் மாணவி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணை யாழ்ப்பாணத்தில் கைத்தடி அப்படிங்கிற இடத்துல சோதனைக்கு இலங்கை இராணுவ வீரர்களால் பார்த்தீங்கன்னா அழைத்து செல்லப்படுறாங்க. அழைத்து செல்லப்பட்ட அந்த மாணவி பார்த்தீங்கன்னா வீடு திரும்பலை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கிருசாந்தி குமாரசாமி அப்படிங்கிறோட மாணவியோட அம்மாவும் அந்த பெண்ணோட சகோதரனும் பக்கத்து வீட்டுக்கார ஒரு அண்ணனும் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை காணான்ட்டு இந்த மாதிரி சோதனை சாவடிக்கு போயிருக்காங்க. ஆனால் அவங்க சோதனை சாவடிக்கு போகிறதுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா அந்த கிருசாந்தி அப்படிங்கிற மாணவி பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கற்பழிக்கப்பட்டு உடல்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு இறந்த நிலையில் இருந்திருக்காங்க. இதுலேயே தெரிய வேணாமா அவங்க எவ்வளோ கொடூரமாக நம்ம இனத்தை அழிக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்காங்கன்ட்டு. சரி, இந்த பெண்ணை எப்படி பண்ணாங்க? இந்த பெண்ணை பார்க்க போன அந்த தாயும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்காங்க. சகோதரனையும் கொன்னுட்டாங்க. கூட போன அந்த நபரையும் அந்த பக்கத்து வீட்டுக்கார அந்த அண்ணனையும் கொன்னுட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு நிகழ்வுங்க. ஆனால் இதே மாதிரியான பல நிகழ்வுகள் இலங்கையில் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இன்னும் ஈழ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பல இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதைக்குழிகள் இருக்குது, அது எல்லாத்தையுமே அகழ்வாராய்ச்சி பண்ணணும், அப்போ தான் உண்மை நிலவரம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் உலக நாடுகளுக்கு தெரியலை அப்படின்னு தெரியல. உலக நாடுகளை விட்டுருங்க, இந்தியாவுக்கு ஏன் இதெல்லாம் புரிய மாட்டேது அப்படின்னு தெரியலை. போரை நடத்தினதே இந்தியா தானே கடைசி காலகட்டத்தில். அப்படிங்கும்போது நமக்காக அவங்க நிற்பாங்களா? நம்ம நாடு இந்தியா நாடு அவங்களுக்காக நிற்குமா, இல்லை ஈழ மக்களுக்காக நிற்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உலக நாடுகளும் நிற்கலை. இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்த தமிழ்நாட்டுக்கு வந்த மக்களுக்கும் இந்தியாவில் வந்த மக்களுக்கும் குடியுரிமை வழங்காத ஒரே பக்கத்து நாடு இந்தியா தான். பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா குடியுரிமை பெற்று அவங்களுக்கான உரிமைகளை பெற்று சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தொப்புள் குடி ஒருவான இங்கேருந்து கிட்டத்தட்ட ஈழத்துக்கு இலங்கைக்கு எவ்வளோ கிலோமீட்டருங்க? ராமேஸ்வரத்துலேருந்து 20-25 கிலோமீட்டர் கூட வராது. அப்படி இருக்க மக்களுக்கே இன்னும் இங்கே குடியுரிமை தரலை. கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவில் இதை பேச வைங்க, பரப்புங்க. ஏன்னா அப்போ தாங்க இதற்கான ஒரு நீதி கிடைக்கும். ஏன்னா அவங்க வாழ முடியாதுங்க. தமிழர்களால் இலங்கையில் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இது வரைக்கும் இல்லை. அவங்களுக்கான ஒரே தீர்வு பார்த்திங்கன்னா தனி நாடு வரணும். இலங்கையிலேருந்து அவங்க பிரிஞ்சு வந்தால் தான் கண்டிப்பாக அவங்களால சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிறதாங்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.